Tamil சினிமாவில் ஒரு தவிர்க்க முடியாத இயக்குனர் அப்படின்னா அது maniratnam அவர்களை சொல்லலாங்க. இவரோட காலத்துக்கு அப்புறம் டைரக்ட் பண்ண பலரும் இன்னைக்கு காணாமல் போயிட்டாங்க. ஆனால் 1980கள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் டைரக்ட் பண்ணிட்டு வர ஒரே டைரக்டர் அப்படின்னா அது maniratnam மட்டும்தாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் ஒன்று படைப்பாற்றல் பற்றாக்குறையினாலேயோ அல்லது காலத்துக்கேற்ப தன்னை அப்டேட் பண்ணிக்க முடியாததுனாலையோ டைரக்ட் பண்ண முடியாமல் காணாமல் போயிடுவாங்க. ரீசெண்டாக டைரக்டர் சங்கரை இந்த விஷயத்தில் தான் போட்டு வறுத்து எடுத்துகிட்டு வராங்க தமிழ் சினிமா ரசிகர்கள். ஆனால் maniratnam பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் தன்னை அப்டேட் பண்ணிட்டு படங்களை கொடுத்துட்டு வராரு. அவர் என்னதான் இடையில ஒரு சில ஃப்ளாப் மூவிஸ் கொடுத்துருந்தாலுமே கூட அவரோட கடைசி படமான பொன்னியின் செல்வனை 2 பாகமாக எடுத்து ஹிட் ஆக்கியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போவும் கமலஹாசன் மற்றும் சிம்புவை வச்சுட்டு தக் லைஃப் அப்படிங்கிற படத்தை முடிச்சு அதுவும் பார்த்தீங்கன்னா ஜூனில் ரிலீஸ் ஆக போகுதுங்க. இந்த நிலையில தான் அவரோட ஒரு படத்தையே திரைக்கதை மன்னன் அப்படின்னு சொல்லக்கூடிய kbhagyaraj அவர்கள் குறை சொல்லியிருக்காருங்க. தமிழ் சினிமாவில் காலத்துக்கும் கொண்டாடுற மாதிரியான பல படங்கள் வந்திருக்குங்க. அதில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்து maniratnam டைரக்ட் பண்ண thalapathy படத்துக்குன்னு ஒரு தனி இடமே உண்டு. நட்புக்கு எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா தளபதியில் வர்ற சூர்யா தேவா கேரக்டர்ஸை சொல்கிற அளவுக்கு அந்த படம் ஒரு பெரிய தாக்கத்தையே ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்த படத்தில் தான் ஸ்க்ரீன் பிளேல ஒரு பெரிய ஓட்டை இருக்கிறதா kbhagyaraj அவர்கள் சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நட்பு தான் பிரதானமாக காட்டப்பட்டிருக்கும். அப்படி நட்பு தான் முக்கியம் அப்படின்னு கிளைமேக்ஸ் வரைக்கும் இருக்கிற ரஜினி மம்முட்டி கேரக்டர்ஸ் கிளைமேக்ஸில் சட்டுன்னு கீழே இறங்கிருது. அதாவது ரஜினியோட தம்பியான அரவிந்த் சாமியை அவரோட தம்பின்னு தெரியாமையே மம்முட்டி கொல்ல சொல்கிறாரு. ஆனால் ரஜினி அதை மறுக்கிறாரு. ஸோ இந்த காட்சி ஏற்றுக்கவே முடியல அப்படின்னும், அதுக்கு பதிலாக மம்முட்டி கொல்ல சொன்னதுமே எந்தவித சலனமுமே இல்லாமல் ரஜினி கொல்ல போயிருக்கணும். அப்போது மம்முட்டி கிட்ட யாராவது வந்து ரஜினி கொல்ல போகிறது அவரோட தம்பியை தான், அது ரஜினிக்கே தெரியும், ஆனால் நண்பன் நீங்கள் சொல்லிட்டதுனால தான் மறுப்பு சொல்லாமல் கொல்ல போறாரு அப்படின்னு சொல்கிற மாதிரி எடுத்திருக்கணும். இதை கேட்ட மம்முட்டி நம்ம ஃப்ரெண்டு நம்ம சொல்லிட்டோமே அப்படிங்கிறதுக்காக தன்னோட தம்பியவே கொல்ல போறானே அப்படின்னு சொல்லி அவர் தம்பின்னு தெரிஞ்சும் இனிமேல் நம்ம எப்படி அதை கொல்ல சொல்கிறது அப்படின்னு அவரை தடுத்து நிறுத்தி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்குற மாதிரி எடுத்திருந்தா கிளைமேக்ஸ் இன்னுமே சூப்பராக இருந்திருக்கும். அப்படி பண்ணியிருந்தா ரெண்டு கேரக்டர்ஸுமே உயர்ந்து நின்று இருக்கும் அப்படின்னு சொன்னதா ஒரு பேட்டியில் பாக்யராஜே சொல்லியிருக்காரு.
பாக்கியராஜ் கற்பனை பண்ண இந்த கிளைமேக்ஸ் நல்லா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை படத்தில் இருக்கிற மணிரத்னத்தோட கிளைமேக்ஸே கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.